காந்தி மக்கள் இயக்கத்தின் நிறுவனர் வேணு ஞானமூர்த்தி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். விழாவின் அடுத்ததாக அன்று முதல் இன்று வரை பூரண மதுவிலக்கு அதுவே என்னுடைய உயிர் அப்படின்ட்டு இந்த நாள் வரை அந்த பூரண மதுவிலக்குக்காக போராடி கொண்டு வந்திருக்கும் காந்தி மக்கள் இயக்கத்தின் நிறுவனர் வேணு ஞானமூர்த்தி ஐயா அவர்களை முன்னிலை உரையை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தகுதிமிக்க இந்த விழாவினுடைய தலைவர் மூப்பா அவர்களே, இந்த விழாவினுடைய நாயகர் அன்பு இரா ராஜா அவர்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பழங்குடி இனத் தலைவர் திரு ஏகாம்பரம் அவர்களே, அன்பு சகோதரி மரியாதைக்குரிய கலாவேசு அம்மையார் அவர்களே, மற்றும் இந்த இனிய விழாவிலே பங்கேற்றிருக்கின்ற அன்பிற்சிறந்த உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். வாழ்க வளமோடு நலமோடு நீடு. மனிதம், மனிதன், இதை பற்றி மனிதமுடன் இருப்பவன் தான் மனிதன். மனிதர்களால் மனிதம் இல்லாமல் மனிதர்களாக இருப்பவர்கள் மிருகங்களாகுவார்கள் என்று நாட்டிலே பிளாட்டோ என்ற பேரறிஞர் சொல்லியிருக்கிறார். இங்கே மனிதம் உள்ள ராஜா அவர்களே மற்றும் இங்கே இருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களே, மனிதமாக தான் இருக்க வேண்டும். மனிதத்திற்கு மனிதத்திற்கு அடிப்படை அன்பு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு.
அன்பில்லாதவர்கள் எல்லாவற்றையும் தனக்கே உரிமை என்று எடுத்துக்கொள்வார்கள். அன்புடையவர்கள் தன் உயிர், எலும்பு அத்தனையும் பிறருக்காக அளிப்பார்கள். அந்த வகையிலே இங்கே அன்பு ராஜா அவர்கள், ஏகாம்பரம் அவர்கள், அவர்களெல்லாம் பிறருக்காக வாழ்பவர்கள். பசுமாடோ தாயோ தனக்காக இருக்கின்ற சுரக்கின்ற பாலை அவர்கள் உண்ண முடியாது. பசுவின் பால் கன்றுக்கு, தாயின் பால் அதன் சேய்க்கு. மக்களுக்காக உழைக்கின்றவர்கள், அதாவது அவர்களுடைய சேவைகள் பிறருக்காக, மக்களுக்காக. அப்படி இந்த மக்களுக்காக வாழ்கின்ற இந்த அன்பு உள்ளங்களை நான் நெஞ்சார வாழ்த்துகிறேன். அவர்கள் புகழோடு மகிழோடு வாழ வேண்டுமென்று விரும்பி வாழ்த்துக்கு வாழ்த்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னிலை உரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. இசை வெளியீட்டு விழாவின்.